கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக பட்டணங்கள், தேசங்கள், கிராமங்கள் பாழாய் போய் கொண்டிருக்கிறதே. இதற்கு நாமும் ஒரு காரணம் என்று நம்மில் எத்தனை பேர் அறிந்திருக்கிறோம்? ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு உலகம் எங்கும் அன்னையர் தினம் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு தாய்மார்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த அன்னையர் தின வாழ்த்துக்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இதை ஒருவேளை ஆண்களும் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்களும் எழும்ப வேண்டிய நாட்கள் இது என்பதைத்தான் ஆண்டவர் இன்றைக்கு சொல்ல விரும்புகிறார். நியாயாதிபதிகள் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், தெபோராளாகிய நான் எழும்பும் அளவும் இஸ்ரவேலிலே நான் தாயாக எழும்பும் அளவும் கிராமங்கள் பாழாய் போயின. இஸ்ரவேலின் கிராமங்கள் பாழாய் போயின. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தை யார் சொல்லுகிற வார்த்தை தெரியுமா? தெபோராள் சொல்லுகிற வார்த்தை. தெபோராள் எப்படிப்பட்ட நிலையிலிருந்து ஆண்டவருக்காய் எழும்பி பிரகாசிக்கிறவளாய் காணப்பட்டாள் தெரியுமா? அவளுக்கு வாழ்வதற்கு கூட போதுமான வசதி இல்லாமல் இருந்திருப்பாள் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அவள் ஒரு பேரீச்ச மரத்தின் கீழ் குடியிருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. பேரீச்ச மரத்தின் கீழ் என்று சொல்லும் போது அவள் எந்த அளவுக்கு வசதி படைத்திருந்திருப்பாள் என்று தெரியவில்லை. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எனக்கு அது இல்லையே இது இல்லையே என்று சொல்லாமல் நான் இருக்கும் நிலை தாழ்வானதுதான். ஒருவேளை மற்ற எல்லாருக்கும் இருக்கும் ஆசிர்வாதம் எனக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் கூட நான் ஆண்டவருக்காக எழும்புவேன் என்று அந்த நிலையிலும் கூட அவள் தீர்க்க தரிசனம் உரைத்து கொண்டிருந்தாள் பாருங்கள். ஆகவேதான் அவர் சொல்லுகிறாள், பாராக்கே, இது நீ எழுந்து போக வேண்டிய நேரம். நம்மை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிற, நம்மை ஒடுக்கி கொண்டிருக்கிறவர்களை ஆண்டவர் உன் கையில் ஒப்பு கொடுக்க போகிறார். ஆகவே நீ எழுந்து புறப்படு என்று சொன்ன அவள் சொன்ன அந்த ஒரு தீர்க்க தரிசனம் தான் அன்றைக்கு சிசேராவை ஓட விட்டது, அதை துரத்த வைத்தது. அது மாத்திரமல்ல, இதுவரை அந்த சிசேராவினால் பாழாகி கொண்டிருந்த கிராமங்கள் அதற்கு பின்பாக செழிக்க ஆரம்பித்தது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு ஆண்டவரும் இதைத்தான் உங்களிடத்தில் விரும்புகிறார். இன்றைக்கு நீங்கள் எழும்ப மாட்டீர்களா என்று தான் நினைக்கிறார். ஒருவேளை நீங்கள் எனக்கு போதுமான வசதி இல்லையே என்று நீங்கள் இருக்கலாம், அல்லது நான் அவ்வளவு ஊழியம் செய்யக்கூடியவள் அல்லவே, எனக்கு 4 வசனம் கூட தெளிவாய் தெரியாதே என்று இருக்கலாம். அதுவல்ல காரியம். நீங்கள் ஆண்டவரோடு எப்பொழுதும் இருப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் சில நேரத்தில் சில காரியத்தை சொல்ல சொல்லுவார். அதை நீங்கள் மற்றவர்களுக்கு தைரியமாய் சொல்லுங்கள். அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று பயப்படாதேயுங்கள். அது நடக்குமா நடக்காதா என்று ஒரு நாளும் சந்தேகப்படாதீர்கள். ஏனென்றால் இது நீங்கள் எழும்ப வேண்டிய காலம். நீங்கள் எழும்பினால்தான் தேசம் பாதுகாக்கப்படும். அன்றைக்கு தெபோராள் அதைத்தான் சொல்லுகிறார். நான் எழும்பும் அளவும், அதுவும் நான் சாதாரணமாக எழும்புவதல்ல, நான் ஒரு தாயாய் எழும்பும் போது என்னுடைய பட்டணத்தை, என்னுடைய கிராமம் பாழாய் போயிருந்த கிராமம் இன்றைக்கு மாறி இருக்கிறது என்று அவள் சொல்லுகிறாள். எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, இந்த வார்த்தையை நீங்களும் நானும் சொல்ல வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாமும் தாயாய் எழும்ப வேண்டும். அப்படி என்றால் என்ன? திருமணம் ஆகவில்லை என்றால் திருமணம் செய்து கொண்டு தாயாக வேண்டும், அதை சொல்லுகிறேனா என்றால் இல்லை. நம்மளுடைய இருதயத்தில் தாயுள்ளம் வர வேண்டும். அழிந்து போகிற ஆத்துமாக்களை பார்க்கும்போது ஐயோ என் ஜனம் இப்படியாய் மரித்துக் கொண்டிருக்கிறதே என்று அந்த தாயுள்ளத்தோடு கதறுகிற அந்த கதறலை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். மற்றவர்கள் கஷ்டப்படும் போது தனக்கு இல்லை என்றாலும் கொடுக்கிற அந்த தாயுள்ளத்தை ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அன்றைக்கு இஸ்ரவேலில் தாயாக தெபோராள் எழும்பினாள் வரைக்கும் அவள் பேசப்பட்டு வருகிறாள். இன்றைக்கு நீங்களும் அப்படி எழும்புவீர்கள் என்று சொன்னால் பல தலைமுறைகள் தாண்டியும் உங்களை குறித்து மேன்மையாய் பேச வைப்பார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்கள் எழும்பாததால் தான் இன்றைக்கு எல்லைகளில் சண்டைகளும் மரணங்களும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் அந்த தாயுள்ளத்தோடு எழும்பாததுனால்தான் தேசம் இன்னும் பிரச்சனைக்குள்ளும் போராட்டங்களுக்குள்ளும் இருக்கிறது. இன்னும் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய், கிறிஸ்தவ ஜனங்களுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பிக் கொண்டே இருக்கிறார்கள். அதை பார்த்து நீ பயந்து போக வேண்டிய காலம் அல்ல இது. அவர்களுக்காக நான் எழும்புவேன் என்று எழும்ப வேண்டிய காலம். இந்த வார்த்தையை கேட்கிறேன் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீயாவது எனக்காக எழும்ப மாட்டாயா என்று கதறுகிற ஆண்டவருடைய சத்தம் உன் காதுகளில் கேட்கவில்லையோ? தேசம் பாழாய் போய் கொண்டிருக்கிறதே. நீ ஜெபிப்பாயானால், நீ தாயுள்ளத்தோடு ஆண்டவருடைய சமூகத்தில் உன் கண்ணீரை விதைப்பாயானால் தேசம் பாதுகாக்கப்படுமே. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, தேசம் பாதுகாக்கப்படுவது உங்கள் கையில் இருக்கிறது. நீங்கள் எவ்வளவாய் உங்களை அர்ப்பணிக்க போகிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.